தனுசு ராசி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். அமிர்தா ஜோதிட நிலையத்தில் சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இந்த மாத பலன்களை வந்து பார்க்க போனால் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பது இந்த மாத பலன்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தன்னுடைய ராசிநாதன குரு ஏழில் சஞ்சாரம் பண்ணுறார். மீண்டும் ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதியான குடும்பாதிபதி சனி மூணில் ராகுவோட சேர்ந்திருக்கார். இப்போ தனுசு ராசினர்களுக்கு வந்து சரியான நேரம், அதாவது எப்படி சொல்கிறோம்னா, ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ண மாதிரி பார்த்துட்டு இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்போ ராசிநாதன் ஏழில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போது இது வரைக்கும் காரிய தடங்களாக இருந்ததுனால என்ன காரணம் என்னென்னா, உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருந்தார். அது தனுசு ராசி குடும்பாதிபதி குடும்பஸ்தானம். அப்போ அதில் சனி செய்கிறதுனால இந்த கல்யாணத்துக்கு பற்றி தடைகள் வந்து இருந்துகிட்டே இருந்தது. பொதுவாக ஒரு இடத்துல ஜாதகம் கொடுத்தோன்னா அவன் சரியாக பதில் சொல்கிறதில்ல. அதே மாதிரி பொண்ணு வீட்டில் வந்து பதில் வர்றதில்ல, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பதில் வர்றதில்ல, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு பிடிக்கிறதில்ல, ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். இதனால் என்ன, பெற்றோர்களுக்கு மன உளைச்சல், என்னடா நம்ம பசங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது. காரணம், ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த சனி மூணாம் இடத்துல இப்போ சஞ்சாரம் கடந்த ஒரு வருஷமாக. மீண்டும் உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்தில் புதன் வீட்டில் நட்பு பெற்ற இடத்தில் இருப்பதனால் இப்பொழுது உங்களுக்கு இப்போ ஒரு சரியான நேரம் இப்போது நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல வருடமாக அமையும். பொதுவாக இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம்னா, ஒரு சாதகமான மாதமாக தான் இருந்து இருக்கும். தனக்காரகன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்குடைய ராசிநாதன் குடும்ப வீட்டிலிருந்து சனி மூன்றாம் இடத்தில் சென்றிருக்கிறார். காரிய தடைகள் எல்லாம் நீங்கி இப்பொழுது தான் கொஞ்சம் இந்த ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருக்கு. அப்பாடான்னு கொஞ்சம் இருக்கும். காரணம், இது வரைக்கும் வந்து ஏழரை சனியின் பாதிப்புகள் இருந்தது, குடும்பத்தில் சனி இருந்தது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தது. இதெல்லாம் விலகி இப்போ தான் உங்களுக்கு பெருமூச்சு, உங்களுக்கு போதுண்டா சாமிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா, அது நடக்கும். அதே மாதிரி ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுவும் நடக்கும். பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு சுப செலவுகள் பண்ணணும்னு நினச்சா அது நடக்கிற நேரம் இது. கல்யாணம் கூட இருக்கலாம், வீடு கட்டுற யோகமாக இருக்கலாம். அதை பொதுவாக பார்க்க போனால் ஒரு நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சேமிப்பு ஒரு இப்போ ஆரம்பிப்போம், அது ஒரு குழந்தைங்கள ஒரு சேமிப்பு பண்ணி வைப்போம்னா அதுவும் உங்களுக்கு கை கூடும். ஏன்னா தனக்காரன் ஏழை சஞ்சாரம். அப்போது மனைவி ரீதியாக ஒரு நல்ல மகிழ்ச்சியான தகவல்கள் வரும். இப்போது புதுசாக கல்யாணம் பண்ண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகிற நேரம். மீண்டும் அவர்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள், அதாவது அப்பா அம்மாவுக்கு சுப செலவுகள் பண்ணுற நேரம். அது கல்யாணமாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு வீடு நிலம் வாங்குகிற யோகமாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு வண்டி வாங்குகிற வாங்குகிற யோகமாக இருக்கலாம். இந்த மாதிரி சுப செலவுகள் பண்ணுற நேரம். தனுசு ராசினியர்களுக்கு வந்து பொதுவாக இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கிறது. மீண்டும் அவர்களின் சந்திக்கும் வரை அவர்களிடம் இருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.